Hello friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி பலன்கள் 2025. கடகராசிக்கு பாக்கிய சனி, அதாவது 9ஆம் இடத்துல சனி பகவான் வந்து பயிற்சி ஆறாரு. ஸோ அப்போ 9ஆம் இடம் பாக்கிய சனி. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கடகராசிக்கு இவ்வளவு நாள் வந்து அஷ்டம சனி போயிட்டு இருந்தது. அந்த அஷ்டம சனி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனையை கொடுத்துருக்கோம். ஸோ 8ஆம் இடத்துல இருந்து இப்போ ரொம்ப ப்ராப்ளம் கொடுத்துருக்கோம். ஸோ அது இப்போ வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு மாறி பாக்கிய சனி ஆகிறதால உங்களுக்கு 90% நன்மைகளை கொடுக்கும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்த பிரச்சனைகள் போய் இப்போ 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கடகத்துல வந்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். ஸோ அங்கே உங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு சனி பயிற்சி இந்த 2029 மார்ச் 2025 அன்னைக்கு நடக்க போகுது. ஸோ இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு என்னென்னலாம் நன்மைகள் நடக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஸோ நிறைய கடன் வாங்கி வச்சிருப்பீங்க, ஹவுசிங் லோனோ பர்சனல் லோனோ இந்த மாதிரி எந்த இடத்துல கடன் வாங்கியிருந்தாலும் கடன் பிரச்சனைகள் தீரும். அது எப்படி தீரும்னா, பாக்கியஸ்தானத்துல குரு சனி பகவான் பயிற்சி ஆகிறதால அவருடைய பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் அப்படின்ற பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதால உங்களுக்கு பூர்வீகத்திலேருந்து உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து, பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ அதன் மூலமா ஸோ ஒரு சொத்து விற்று ஒன்று உங்க கடனெல்லாம் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அடுத்து வேலை இல்லாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டிருப்பீங்க, இல்லை வேலையில் இருந்துட்டு உங்களுக்கு வந்து வேற வேலை தேடி இருப்பீங்க. அவங்களுக்குலாம் வந்து ஒரு அருமையான வேலை, ஜாப், ஈஸியான உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஜாப்பு அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்பெனிலேயே உங்களால் எந்த ஒரு ப்ரொமோஷனும் இல்லாமல் எந்த ஒரு ஊதிய உயர்வும் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்தவங்களாம் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நன்மைகள் தரப்போகிறது தான் இந்த சனி பகவானுடைய பயிற்சி. சனி பகவானுடைய பார்வை வந்து 3ஆம் இடத்துல வருவதால சகோதர சகோதரிகளுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்குள்ள ரொம்ப இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் கலாய்க்கிறது இந்த வேலையெல்லாம் விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா உதவிகரமாக இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி வந்து குரு வந்து பயிற்சி ஆகிறாரு. 2025 குரு பயிற்சி ஆகும்போது பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில பயிற்சி ஆகிறதால உங்களுக்கு வந்து கடகத்திலேருந்து மிதுனம் 12ஆம் இடம், 12ஆம் இடம்னா விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்துல குரு பயிற்சியும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல சனி பெயர்ச்சி ஆகிறதால அவருடைய பார்வை வந்து லாபஸ்தானத்துல விழுறதால உங்களுக்கு நஷ்டங்கள் கொஞ்சம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அதாவது விரயங்கள் ஜாஸ்தியாகும். அதனால நீங்க கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களால சேமிப்புன்றது நடக்கவே நடக்காது. ஏன்னா சேவிங்ஸ் வந்து உங்களால இந்த காலகட்டத்தில் பண்றது ரொம்ப கடினம். அடுத்து உங்களுடைய எதிரி, உங்களை எதிர்த்தவங்கெல்லாம் வந்து தன்னால் அடங்கி போவாங்க, உங்க கிட்டேயே வரவே மாட்டாங்க உங்களை எதிர்த்தவங்கெல்லாம். ஸோ அவன் எதிரிகள்லாம் அடக்கி உடக்கி வைப்பாரு சனி பகவான். ஸோ அதனால உங்களுக்கு எதிரின்ற தொல்லையே இருக்க வாய்ப்பில்லை. பூர்வீக சொத்து ரொம்ப நாளாக விற்காமலையோ இல்லை பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள், வில்லங்க அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சவங்களுக்கு பூர்வீக சொத்துல இருந்து உங்களுக்கு ஒரு பங்கோ இல்லை பூர்வீக சொத்துமே முழுதுமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ இந்த பூர்வீக அதாவது பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் வர்றதால பூர்வீக சொத்துல இருந்த எல்லா விலங்குமும் பொடி பொடியாகி உங்களுக்கு பூர்வீக சொத்துல இருந்து பணம் வந்து உங்களுக்கு வந்து உங்க பாக்கெட்டை நிரப்பும். ஸோ அப்போ உங்களுக்கு கடன் எல்லாமே அடைஞ்சதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. கடன் தொல்லையே இல்லாம நீங்க வாழறதுக்கான 2.5 வருடத்துல உங்களுக்கு கடன் தொல்லையே முற்றிலுமா போகிறதுக்கும் வாய்ப்பு நிறைய இருக்கு. இது வந்து பூர்வீக சொத்து மூலியமா நிறைய பயன்களை அனுபவிப்பீங்க. அடுத்து கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப நாளா பிரச்சனை ஓடி இருந்திருக்கும். இந்த அஷ்டம சனியில ரொம்ப சண்டை சச்சரவு இருந்திருக்கும். இனிமேல்ட்டு வந்து அந்த பிரச்சனைல ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்யூன்யம் வரும். ஸோ ஒருத்தர் ஒருத்தரை விட்டு கொடுக்காம போவீங்க. ஸோ இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள்லாம் தீரும். அடுத்து ஸோ இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பரிகாரம் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பொங்கல் வைங்க. ஸோ குலதெய்வ வழிபாடு தான் மெயினாக. குலதெய்வத்தை நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கான பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். அது இல்லாமல் இன்னொன்று அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊனமுற்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. நீங்கள் 10 பேருக்கெல்லாம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அன்னதானம் ஒருத்தர் கொடுத்தாலே போதும். ஸோ அதாவது யாருக்காவது அன்னதானம் ஒருத்தர் கொடுத்தாலே ஊனமுற்றவராக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். எல்லா பிரச்சனையும் குறைஞ்சி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. இந்த ஒரு கடகராசிக்கு சனி பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா 90% நன்மைகள் செய்யும். அதாவது கோச்சாரப்படி 90%. கோச்சாரம்ன்றது ஒருத்தருக்கு வந்து 25% வேலை செய்யணும். அந்த 25%ல 90% உங்களுக்கு நன்மையை செய்யும். உங்க தசாம்புத்தி 6, 8, 12 இல்லைன்னா உங்களுக்கு 90% நன்மைகள் கண்டிப்பா கிடைக்கும். இல்லை 6, 8, 12 இருந்ததுன்னா 6 இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, 8, 12 இருந்தாலே பிரச்சனை தான். 8, 12 கூட அதிபதியுடைய தசா புத்தி போயிட்டு இருந்தாலே உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அது தாண்டி இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி வந்து உங்களுக்கு சிறு சிறு ஒரு ஆறுதலை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுதான் உங்களுடைய தனி ஜாதகமும் இதுக்கு முக்கியமாக அவங்க தனி ஜாதகமும் வேலை செய்யும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கோச்சாரப்படி முழுதுமே நமக்கு இதுன்னா 25%ல கோச்சார வேலை செய்யணும், அதில் இருக்கிற 90% உங்களுக்கு நன்மைகள் என்னென்ன கிடைக்கும்ன்றது சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.